தவெக தலைவர் வந்து சனிக்கிழமை ப- பிரச்சாரம் எப்படி பாக்குறீங்க? தொண்டர்கள் கூட்டத்தை எப்படி பாக்குறீங்க?
அரசியல் தலைவர்களுக்கு கூட்டம் வருவது தமிழக முதலமைச்சருக்கும் நல்ல கூட்டம் வந்திருக்கு கிருஷ்ண கிருஷ்ணகிரியில. அரசியல்ல வந்ததுக்கு மகிழ்ச்சி, கூட்டம் வர்றதுங்கிறது மகிழ்ச்சி. மக்கள் மக்கள் மன்றத்தில் அவருடைய கருத்தை சொல்றாரு, மக்கள் அதை எப்படி எடுத்துக்கிறாங்கிறது மக்களுடைய மக்களுடைய கையில தான் இருக்கு.
வீக்கெண்ட் கலாச்சாரம், வீக்கெண்ட் கலாச்சாரத்தை எப்படி பாக்குறீங்க? வீக்கெண்ட்ல
என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒவ்வொருவருடைய முறை ஒவ்வொருத்தரோட இருக்கலாம். நம்ம அதை பத்தி அது பேசுறது சரியா இருக்கான்னு நினைக்கிறேன்.
அவர் மீது வந்து
ஏன்னா ஜெயலலிதா அம்மையார் வந்து மத்தியானம் ரெண்டு மணிக்கு மேலதான் சாயந்தரத்துல கேம்பெயின் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்பெல்லாம் மக்களை பொறுத்து மக்கள் எதை ஏத்துக்கிறாங்கிறத முக்கியம். நீங்க காலையில பண்றீங்களா, வீக்கெண்ட்ல பண்றீங்களா, திங்கக்கிழமை பண்றீங்களா, செவ்வாய்க்கிழமை பண்றீங்களா, மாற்றம் கிடையாது. மக்கள் கடைசியில நீங்க சொல்ற பேச்சையும் நீங்க பேசுற விதங்களையும் மக்கள் ஏற்றுக்கொள்கிறார்களா, அது கடைசி நாள் வாக்குல போய் வாக்குல போய் காட்ட போறாங்க. அந்த வாக்குலே திருத்தனம் பண்ற modi எதுதான் எங்களுடைய போராட்டம்.
வாக்குகளா மாறுமா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து முறைகேடு எதுவும் நடக்காம இருக்கிறதுக்கு என்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தமிழக தேர்தலில்?
தமிழ பாஜக எந்த வித பாஜக இப்ப போற போக்க பார்த்தா பாஜக கடக்காலியாருன்னு நினைக்கிறேன். அவர்கள் வந்து இப்ப வந்து அமித்ஷா அவர்கள் வந்து ஜெயலலிதா அம்மையாருடைய மகள்னு சொல்லிக்கிட்டு இருக்க அம்மையாரிடம் அரை முப்பது நிமிடம் பேசிக்கிட்டு இருந்தா இருக்கிற கதை வந்த போதே நான் நினைச்சிட்டேன் என்னன்னா இது முடிஞ்சிருச்சு, இந்த கடை முடிஞ்சிருச்சு. என்னன்னா செங்கோட்டையனை பாக்குறாருன்னு சொல்றாங்க. ஜெயலலிதா அம்மையாருடைய மகளை மகள்னு சொல்லிக்கிற அந்த ஜெயலலிதா அம்மையாருடைய மகள்னு சொல்லி கொண்டு தன்னை சொல்லிக் கொண்டு அந்த அம்மையாரை பாக்குறாங்க. என்னதான் அமித்ஷா பாஜக அதிமுக பண்ணணும்னு நினைக்கிறாரு எனக்கு தெரியல. அதி அமித்ஷா அதிமுகவா மாறிடுச்சு, அதையும் இன்னும் என்ன பண்ணணும்னு நினைக்கிறாருன்னு தெரியல. இன்னும் என்னட்ட செங்கோட்டையன் ஒரு கூட்டணி ஆக்கணும், ஓபிஎஸ் ஒரு வழியில பண்ணிட்டாங்க, முதல்ல ரோட்ல பண்ணிட்டாங்க, ஒவ்வொருத்தரையும் அந்த கட்சி தான் ஆயிடுச்சு. அதனால அதிமுக என்பதற்கு கடைசி காலம் வந்து விட்டது. இப்ப எப்ப வேணாலும் அழைத்தால் போகக்கூடிய நிலைமையில அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அண்ணன் இருக்காரு. அதனால அதிமுகவினுடைய தேர்தல் என்பது முடி ஏறக்குறைய முடிகிற தேர்தல் தருவாய்க்கு வந்துருச்சு. மக்கள் தான் மக்கள் மன்றத்தில் இருபத்தி ஆறுல முடியும் தேர்தலாக முடித்து வைத்த பெண் பெருமான் என்பது அமித்ஷாவாக இருப்பார்.
இப்போ மூன்று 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 பேர் ஒன்று சேர்ந்து அதிமுகவை வந்து ஒன்றிணைச்சு திமுகவை வீழ்த்துவோம் அப்படின்னு சொல்லி நயினார் நாகேந்திரன் சொல்றாங்க.
ஏழு பிரிவுல வந்து.
அது அது ஜெயலலிதா அம்மையாருடைய மகள் சொல்லிக்கிட்டு இருந்த அம்மையாரை கூப்பிட்டு பேசியிருக்காரு அமித்ஷா. இதை பத்தி நயினார் நாகேந்திரன் என்ன சொல்றாரா? அதிமுக கார தொண்டர்கள்லாம் என்ன நினைக்கிறாங்களா? இதை பத்தி கேளுங்க, எடப்பாடி பழனிசாமி கிட்ட கேளுங்க. ஜெயலலிதா அம்மையாருடைய பழனி அண்ணன் முன் ஒரு மூன்று முறை முதலமைச்சராக இருந்த ஓபி பண்ணி ஓபி ஓ ஓபிஎஸ்க்கு டைம் கொடுக்கல அமித்ஷா. தான் தான் வந்து ஜெயலலிதாவுக்கு பிறந்த மகள் சொல்லிக்கிட்டு இருக்க ஒரு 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 லேடிக்கு கூப்பிட்டு உட்கார்ந்து முப்பது நிமிஷம் பேசியிருக்காரு அமித்ஷா. இது எதாவது சொல்ல சொல்றீங்க? tamilnadu டை பொறுத்த வரைக்கும் அதிமுக ஒவ்வொரு மானமுள்ள அதிமுக காரனும் யோசிக்க வேண்டியதுதான். அதாவது அமித்ஷா என்ற நபர் அதிமுகவை எவ்வளவு கேவலப்படுத்தணுமோ, அதிமுகங்கிற கட்சியை எவ்வளவு கீழே காட்ட முடியுமோ காட்டிட்டார். அதுக்கப்புறமும் நீங்க என்ன நாங்க தான் அந்த பஸ்ல நிப்போம் அப்படின்னு சொல்லி தொங்கிக்கிட்டே போனீங்கன்னா